சொர்க்கம் என்பது எங்கே இருக்கிறது? நம்ம வழிபாட்டில் இல்லை, நம்மளுடைய ஆச்சாரங்களில் இல்லை, நம்முடைய ஆகம விதிகளில் இல்லை. நீங்கள் சக உயிர்களுக்கு காட்டுகிற அன்பில்தான் இருக்கிறது என்பதைத்தான் எல்லா சமயங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனா எல்லாம் தான் படிச்சோம், என்ன பண்ணி கிழிச்சோம்? பட்டுக்கோட்டை கேட்ட மாதிரி எல்லாமே படிச்சோம். ஆனால் எதையுமே ஏன் நம்மளால் வாழ்க்கைப்படுத்த முடியவில்லை? இன்னொரு மனுஷனுடைய உணர்வை ஏன் நம்மளால மதிக்க முடியலை? என்னுடைய நண்பர்கள்லாம் துபாய்க்கு டூர் போயிருந்தாங்க. டூர் போனாலே நம்ம என்னங்க செய்வோம்? மொபைல் எடுத்துட்டு செல்ஃபி தானே எடுப்போம். எல்லாமே செல்ஃபி பிள்ளைகளாக ஆயிட்டாங்க. செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க துபாயில் எல்லா இடத்துலையும். ஒரு டெசர்ட், ஒரு பாலைவனத்துக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஜீப்பில் குதிச்சு குதிச்சு அந்த பாலைவனத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே நிறைய கடைகள் அது இதுன்னு இருந்திருக்கு, ஒட்டகம்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு நண்பருக்கு ஒட்டகத்துக்கு கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஒட்டகம் கடிச்சு கடிச்சு வச்சுட்டா என்ன செய்ய? நம்ம ஊர் நாய் கடிச்சாலே 16 ஊசி போடணுன்றாங்க. ஒட்டகம் கடிச்சா என்ன ஆகுமோன்ட்டு தயங்கிக்கிட்டே நின்றுருக்காரு. அந்த ஒட்டகத்தை மேய்ப்பார்ல அவர், அண்ணே அதெல்லாம் கடிக்காது, வந்து சும்மா நில்லுங்க அண்ணேன்னு இருக்காரு. நம்மால் அசந்துட்டாரே, நீ நம்ம ஊர்க்காரனாடா? ஆமனே, ராம்நாடு பக்கத்துலன்னு ஒரு கிராமத்து பேரை சொல்லியிருக்கார். சரி, நம்ம ஆளுங்க எல்லா ஊர்ல இருக்கானுங்கடான்னு சொல்லி அவரோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டார். ஒட்டகத்துக்கு கூட ஒரு செல்ஃபி, ஒட்டகத்துக்கு பக்கத்துல அதை மேய்க்கிறவரையும் நிப்பாட்டி ஒரு செல்ஃபி, இப்படி எல்லா இடத்தையும் செல்ஃபி எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது சொல்லியிருக்காரு, பாரு எடுத்த செல்ஃபியெல்லாம் சும்மா ஸ்டேட்டஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டு தெறிக்க விட போறேன் அப்படின்ட்டு இருக்காரு. கூட இருந்த ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறார், தம்பி நீங்கள் எல்லா ஃபோட்டோவும் ஸ்டேட்டஸில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க, ஆனால் அந்த ஒட்டகம் மேய்க்கிறவன் கூட சேர்ந்து 2 ஃபோட்டோ எடுத்தீங்கல்ல, அதை எதுலையுமே போடாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஏன் போட்டால் என்ன, நம்ம ஊருக்காரன் துபாயில் வந்து வேலை பார்க்குறான்ல, ஒரு பெருமை தானேனார். இல்லைப்பா, அவன் வீட்டில் என்ன சொல்லி வச்சிருக்கிறானோ, ஹோட்டலில் வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம், ரெஸ்டாரண்ட்டில் கணக்கு எழுதுறேன்னு சொல்லியிருக்கலாம், கட்டட வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம், வீட்டில் ஏதோ ஒரு கௌரவமான வேலையை தான் நம்ம ஆள் பார்க்குறான்னு சொல்லிட்டு இங்கே அவன் ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கிறான். இதை நீ போட்டோவா போட்டு அது யார் பார்வைக்காவது தெரிந்தால் அவன் மனசு மட்டும் இல்லை, அவன் குடும்பத்தின் மனசு என்ன பாடுபடும் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோன்னு அந்த பெரியவர் சொன்னார். இவ்வளோ ஆச்சரியம். நம்ம செல்ஃபி எடுத்து அதை உடனே பதிவு பண்ணுவதில் தான் குறியா இருக்கிறோமே தவிர அந்த செல்ஃபிக்கு பின்னால் என்ன பின் விளைவு இருக்கிறது என்பதை ஒரு சக மனிதனின் உணர்வோடு நின்று பார்க்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தாங்க அன்பு. சக உயிரினம், சக மனிதன் என்ன நினைக்கிறாங்கிறது புரியலன்னா என்னத்துக்கு இந்த வாழ்க்கை?